அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆடி அமாவாசையான இன்றைய தினத்துல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா கன்னிராசினியர்களுக்கு இன்றைய நாள்ல நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியான இன்றைய தினம் ஆடி அமாவாசை மகத்தான ஒரு புண்ணிய தினமாக கருதப்படுதுங்க. அப்படிப்பட்ட இந்த புண்ணிய தினத்துல மறைந்த நம் முன்னோர்களுக்கு புண்ணிய நதிகளிலும் புஷ்கரணிகளிலும் கடலிலும் புனித நீராடி நன்மை பெற்று வளர்த்து சீராட்டி பாராட்டி வளர்த்த மறைந்த நம் முன்னோர்களுக்கு திதி பூஜை அளித்து பூஜிக்க வேண்டிய ஒரு மகத்தான ஒரு புண்ணிய தினமா இன்றைய நாள் அமைஞ்சிருக்குதுங்க. இன்றைய நாள்ல நம்மளுடைய முன்னோர்களை வணங்குவதன் மூலமாக குலம் வளரும், குடும்பம் செழிக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அதிலும் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேரக்கூடிய அமாவாசை திதி மிக முக்கியமானதாகுங்க. சூரிய பகவான் பித்ருக்காரகன் என்றும் சந்திர பகவான் மாத்திருக்காரகன் என்றும் போற்றப்படுகின்றனர். இவர்கள் இருவருமே சேர்ந்து இருக்கக்கூடிய அமாவாசை நாளில் மரணம் அடைந்த பெற்றோருக்கு தர்ப்பணம் செய்வது மிக விசேஷமானதாக கருதப்படுதுங்க. அதிலும் ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை போன்றவை கூடுதல் சிறப்புக்குரியவைங்க. மனிதராக பிறந்த ஒவ்வொருவருமே தேவக்கடன், பித்ருக்கடன் ஆகியவற்றை தவறாது கடைபிடிக்க வேண்டுங்க. அப்படி நாம் கடைபிடிப்பதன் மூலமாக நம்மளுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடங்கல்கள், தாமதங்கள், தொழில் முன்னேற்றத்தில் ஏற்படக்கூடிய தடைகள்கள், புத்திர பாக்கிய தோஷம், திருமண தடைகளில் தோஷம் என எடுத்த காரியங்கள்ல ஏதாவது தடைகள்கள் ஏற்படுவது நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.